விரைவில் காணி சங்கத்துக்கு காணியை திருத்துவதற்கும் சுற்றும சந்தர்ப்பம் கிடைத்ததை வழி வகுக்கப்படுகிறது என்பன மெச்சக்கூடியதாக ரூபா கூட்டல் பிழையாயிருப்பாளர் கூறினார். திரு வி பெருமாள் அவர்கள் என கூறினார். அதற்கு புரிகிறது என்று கூறினார். இதன் மேசைகள் கதைகள் போன்ற கணக்கறிக்கையை இரண்டாயிரத்தி ஏழை இந்த அறிக்கையில் பொதுக்கூட்டத்திற்கு முன்பு.
ஸ்ரீரேசுநாதனுக்கு ஜெயமக்கு பரம பொற்பாதனுக்கு நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு ஸ்ரீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம் ஆமீன். திரியேகநாதனுக்கு சுப.
எங்களுடைய மூத்த.
அடுத்ததாக புத்தகத்தில் நடுப்பகுதியில்.
மன்னார் மாவட்ட ஓய்வூதியர் சங்கத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழாவையொட்டி இங்கு ஆற்றப்பட்ட.
என்னன்னு சொன்னால் ஏணி. ஏனென்றால் நீங்கள் சாதாரண சிரேஷ்ட பிரஜைகள் அல்ல. ஆஹ் எங்களுடைய மாவட்டத்தில் நிறைய சிரேஷ்ட பிரஜைகள் இருக்கின்றார்கள். உங்களை நாங்கள் சாதாரணமாக எங்கள் ம- இளைய அடுத்த சமூகத்துக்கு அது பயன் தரும். உங்களோட உள்ள நல்ல விடயங்களை நீங்கள் மற்றவர்களை பயன்படுத்தணும். நாங்கள் அதிகமாக சொல்றது என்னென்றால், இப்ப இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம், இந்த பிள்ளைகள் சின்ன வயசுல சரியா வளர முடியாமல் போனது காரணம் என்னென்றால், இந்த அந்த பாட்டி கதை சொல்ற, அம்மா கதை சொல்ற அந்த பழக்கம் எல்லாம் இப்ப இல்லாம போயிடுச்சு. முந்தி என்ன அதான் அப்ப இருந்த சின்ன பிள்ளை கதை சொல்றது, நல்ல விடயங்களை சொல்றது, நல்ல விடயங்கள்ல கதைகளை அப்படி சொல்லி கொண்டு வந்தோம்னா சின்ன சின்ன வயசுலயே பிள்ளைகளுக்கு அந்த மனப்பாங்கு நல்லபடியாக வளர்த்தெடுக்கப்பட்டு வரு- வருகின்றது. அந்த பழக்கம் எல்லாம் இப்ப இல்லாமல் போய்விட்டது. அதுகளெல்லாம் சின்ன கதைகள் தெரிஞ்சாக்களெல்லாம் எழுதுங்க. அந்த கதைகளை எழுதி சிறுவர் கதைகளெல்லாம் எழுதி கொடுங்க. அது வீடுகளை நீங்க சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு செய்யுங்க. பலர் இப்ப எங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆஹ், ஆன்மீக துறைகள் சார்ந்து அப்படி நீங்கள் பல செயற்பாடுகள்ல நீங்க.